அனைவருக்கும் வணக்கம். பிணத்துடன் உடலுறவில் ஈடுபடுவதை ஆங்கிலத்தில் நெக்ரோபிலியா என குறிப்பிடுவார்கள். இது இயற்கைக்கு மாறானது. ஆனால் மனிதர்களின் இச்சை எண்ணம் எதையும் செய்ய தூண்டுகிறது. பிணவரையில் வேலை செய்யும் நபர்கள் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டு வெளிநாடுகளில் கைதும் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் பாகிஸ்தானைச் சேர்ந்த சைக்கோ நபர் ஒருவர் தான் ஐம்பது பெண் பிணங்களுடன் உடல் உறவு கொண்டேன் என தெரிவித்த தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவரது பெயர் முகமது ரியாஸ், வயது இருபத்தி ஏழு. இவர் கராச்சியில் உள்ள பாபோஸ் நகரைச் சேர்ந்தவர். முகமது ரியாஸ் தனது நண்பரிடம் புதைக்கப்பட்ட ஐம்பது பெண் பிணங்களை கற்பழித்ததாக கூறியுள்ளார். புதைத்த பிறகு மாலை நேரங்களில் இவர் இந்த கொடூர செயலில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த கொடூர செயலை செய்ய எத்தனை நேரம் காத்திருப்பேன், எப்படி புதைக்கப்பட்ட பிணங்களை தோண்டி எடுப்பேன், பிறகு அந்த உடலுடன் உறவு கொண்டு எப்படி புதைப்பேன் என்பதை தனது நண்பரிடம் விலாவாரியாக கூறியுள்ளார் ரியாஸ். பிணங்களை கற்பழிக்கும் இந்த மனித தன்மையற்ற செயலில் இவர் கடந்த எட்டு வருடமாக ஈடுபட்டு வந்துள்ளார். இதில் இவருடன் துணையாக இருந்த நண்பர் இறந்த பிறகும் இவர் தொடர்ந்து இந்த செயலில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஒரு நாள் ஒரு பெண் பிணத்தை இவர் தோண்டி உறவு கொள்ள முயற்சித்த போது அந்த பெண்ணின் கண்கள் திறந்த நிலையில் இருந்துள்ளது. அது ஜொலிப்பதை கண்ட ரியாஸ் அதன் பின்புதான் தன்னுள் மனிதம் பிறந்ததாகவும் பின்பு அங்கிருந்து ஓடிவிட்டேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவர் இதற்கு தான் மனதார கடவுளிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் அதனால் தன்னை கடவுள் மன்னிப்பார் என்றும் கூறுகிறார். இப்படிப்பட்ட ஒருவருக்கு இந்த உலகில் வாழும் மனிதர்கள் மன்னிப்பு தருவார்களா? இது போன்ற மனித தன்மையற்ற நபர்களுக்கு மரண தண்டனை என்பதும் கூட மிகவும் குறைந்தபட்ச தண்டனை தான். நன்றி.